முடிச்சுட்டு நேற்று தான் பேச மாறுந்தேன் அதில் மொத்தமே நாலு கேள்வி தான் அதை நாலாயிரம் வாட்டி மாற்றி மாற்றி சொன்னேன் அதில் டயர்டாகி கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு அப்புறம் அந்த சமூகத்தினுடைய லாஜிக் ப்ராப்ளங்கள் அன்பு என்று பெயர் வைத்த அன்பு என் அன்னைக்கு என்னுடைய என்னுடைய வணக்கங்களை தெரிவிக்கிறேன் ஏன்னா பாருங்கள் எவ்வளோ லாஜிக் இல்லாத ஒரு பேர் பாருங்கள் அன்புன்னு அறிவின் பேர் வச்சுக்கலாம் நான் அறிவின் பேர் வச்சா கூப்பிட முடியாது அறிவு மதின்னு வச்சுப்பாங்க கூட ஒரு நிலவு இருக்கணும் இல்லைனா வெறும் அறிவு தேஞ்சு போயிடும் அறிவு அழகன் அழகு இருக்கணும் இல்லைனா அறிவு தேஞ்சு போயிடும் ஆனால் அன்பன் மட்டும் தனியாக வைக்கலாம் எப்படியாப்பட்ட தாய் இருக்குங்க பாரு அதனால தான் பெண்கள்லாம் அவனுக்கு அவ்வளோ பிடிக்கும் லட்சம் எங்கடா பூஜை காட்டுறது லாஜிக் போயிடுச்சு பாருங்க நேற்று மாலை ஒரு போனே எடுக்கறதில்ல நேற்று மாலை ஒரு போன் வந்துச்சு அது என்னுடைய அம்மா வந்துச்சு தளபதி அம்மா ஒரு சின்ன மிரட்டல் அவ்வளோ நாளைக்கு நீ வர வச்சுருவேன் அப்படின்னாங்க அந்த மாதிரி ஒரு மிரட்டல் அப்புறம் நான் ஒன்னும் சரி நான் வந்ததேண்ணா உள்ள போய் ஆச்சு போனதே இல்லை என்னோட ரூம்ல ஆஃபீஸில் வரவங்க என்னுடைய ஸ்டடியிலேருந்து இருந்து என்னுடைய புத்தக அறையில இருந்து எல்லா புத்தகங்களையும் திருடிட்டு போவாங்க அது என்னுடைய ஆஸ்டாண்ட்ல இருந்து நிறைய பேர் அந்த அறை வந்து திருடுறதுக்கு மட்டும்தான் படிக்கிறது அதை போக திருடிட்டு போகலாம் அப்போ ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் உள்ளே வந்து இருபத்தஞ்சி புத்தகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு திருடிட்டு போயிட்டு அது யாருன்னா பழைய நம்ம ஆக்சுவலாக அவங்க திருடிட்டு போயிட்டு அது என்ன பண்ணாங்க மறுநாள் காலையில் என்ன பண்ணாங்க ஒரு பெரிய லெட்ரு வரும் எத்தனை புக்கு எழுதியிருக்கின்றது அது டைப் ஆகிடுச்சு அந்த புக்கு பேரெல்லாம் போட்டு அவங்க மேனேஜர் வந்து கொடுப்பார் கரெக்டாக ஒரு வருஷம் கழித்து படித்து முடித்த பிறகு அதை திருடின புத்தகத்தை திரும்பி அனுப்பி இன்னும் இருபத்தஞ்சி புக்கத்தை திருடிட்டு போவாங்க அந்த மாதிரி என்னுடைய அன்னை அவங்களுடைய கம்பெனி அவங்களுக்கு பையன் நான் பார்த்ததில்ல பிரபு ஒருத்தரம் ஃபோனில் பேசியிருக்கான் ஐ வெரி ஹாப்பி டு ஹியர் தட் அவங்க பிரபுவும் பிரபு துணைவியாரும் சேர்ந்து இந்த இந்த இதை ரொம்ப ரொம்ப ஆத்மார்த்தமோட நல்ல படங்கள் பண்ணணும்னு நினச்சி சொல்கிறது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது அதுக்கப்புறம் டு ஸ்பீக் கபூர் நட்டி நான் வந்து அசோசியேட்டாக இருக்கும்போது வந்து நட்டி யூவர்ஸ் கேமராமேன் ஒன் ஆஃப் த லீடிங் கேமராமேன் இந்தியா ஒன்ிங் ஐஸ் ஸ் ரெஸ்ட்லெஸ் அதாவது தன் இந்தியாவின் மிகப்பெரிய கேமராமேன் இருந்தாலும் அந்த ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து கூட வந்து ஒரு வெரிநாய் மாதிரி ஒரு ரைபல் டாக் மாதிரி பின்னாலே இருக்கும் அப்போ எனக்கு புரியாது அப்புறம் பார்த்து தான் ஐ கேம் டு நோ தட் ஹிஓ யூன்ட் டு ஹேட் அண்ட் நவ் ஹி ஹஸ் ஒன் ஆஃப் வெரி இம்பார்ட்டன் பஸ் ஐ ஆம் ஸோ ஸோ ஹாப்பி டு சீ தட் நான் எப்பயுமே என்ன இன்னும் ராஜான்னு கூப்பிட்ற ஒரு நான் என்னுடைய நண்பர் அவராட்சி இந்த தருணத்தை என்னுடைய குருநாதரையும் நான் வின்சென்ட் செல்வா மின் கதரையும் நான் வந்து நான் நினச்சிக்கிறேன் அப்புறம் வந்து ஐ வாண்ட் டு ஸ்பீக் போர்ட் சத்யராஜ் சாருடைய சங்கு சத்யராஜ் சார் எப்படி வந்து இந்த ஒரு எல்லா நல்லவங்களும் வில்லன் மாதிரி தான் ஃபர்ஸ்ட்டு வருவாங்க ஸோ அவர் வந்து ஒரு வில்லன் மாதிரி ஒரு அரிதாரத்தை பூசிக்கிட்டு ஒரு பெரிய ஹீரோவாக இன்னைக்கு ஒரு மிக மிக முக்கியமான இடத்துல இருந்து வெறும் புகழ் சேர்த்துட்டோம் பணம் சேர்த்துட்டோம் அப்படின்றவனையும் இல்லாமல் சமூகத்திற்காக பேசி கொண்டிருக்கும் ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருந்து அவருடைய மகன் நான் பார்த்துட்டே இருக்கேன் என்னுடைய ஹஸ்டன்ட்லாம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்காரு நாணயம் நெக்ஸ்ட் படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கான் நம்ம எப்போயும் வந்து சொல்லுவோம் அது ரொம்ப அவர் பார்க்கையில் தெரியும் ரொம்ப அழகான பையன் நிறைய லவ் பண்ணுவாங்க பொண்ணுங்க அவர் பார்க்கையில் சேம் சேம் அண்ட் பண்ணும்போது ரொம்ப அப்புறம் வந்து என்னுடைய அண்ணன் அறிவுமதி அண்ணன் எங்க அம்மா பார்க்குற மாதிரியே இருக்கும் அறிவுமதியை பார்க்கும் போது ஆக்சுவலி எப்பயுமே அவ்வளவு பாந்தமான ஒரு என்னை கத்தி தழுவி நிறுத்தியில் முத்தம் கொடுக்கும் என்னுடைய அண்ணன் அவருடைய மகன் வந்து அவனும் எல்லாரையும் அப்பான என்ன அப்பான்னு சொல்லுவேன் நான்தான் சொல்றான் மறந்துறாங்க ஒரே பாட்டில் செலிப்ரேட் அழகான குடும்பம் அந்த குடும்பமே ஒரு இலக்கிய குடும்பம் தான் அப்படி எங்க அப்பா வந்து என் அண்ணன் வந்து குழந்தைகளை வந்து அப்படியே என்ன ஒரு எனக்கு தெரிஞ்சது அறிவுமதி நான் நினைச்சிருந்தேன்னா இன்னைக்கு நம்பர் ஒன் கவிஞனா இருக்க நம்பர் ஒன் அவர் நம்பர் ஒன் கவிங்க இல்லை அது உலக உயரத்தில் இருக்காரு பட் ஆனால் அந்த சினிமாவை வந்து அவர் என்னைக்குமே உபயோகப்படுத்த ஆசைப்படுத்து இல்லை அவர் போற டேரக்டர்ஸ் எல்லாம் பார்த்தா நினைச்சதே ஒரு பாட்டு கொடுறேன்னா எல்லா பாட்டுகளையும் கொடுக்க முடியும் பட் என்னைக்குமே வந்து அவர் அப்படி அப்படியே ஒன்று ஒரு பெரிய ஒரு ஒரு ரியல் கவிஞர் போல் ஒரு அவ்வாறு போலேயே ஒரு திருவள்ளுவர் போலேயே இருந்துகிட்டே இருக்காரு பர்சனாலிட்டி டு அவரை இன்னைக்கு பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன் அப்புறம் என்ன அந்த படம் நிச்சயமாக நல்லா ஓடும் ஏன்னா வால்டர்னு பேர் வச்சுருக்கீங்க ஏன்னா ஒரு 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 பதினைந்து வருடங்களுக்கு முந்தி ஏதோ ஒரு ஒரு தமிழகத்தின் மதுரை சைடில் ஒரு போகும்போது அந்த அந்த ரோடில் யாருமே இல்லை ஒரு நாலு ரோடு அந்த ரோடு போயிட்டே இருக்கும்போது அந்த ஒரு ட்ரைவர் என்கிட்ட சொன்னார் இப்போ சொல்லும் போது சொன்னார் சார் இந்த இடத்துல தான் சார் வால்டர் வந்து கொல்ல பார்த்தாங்க அப்படின்னு

பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை அப்புறம் வழக்கும் போல லாஜிக்கு பற்றி ரொம்ப மிரண்டு போய் கிடக்கிறேன் ஒரே ஒரு விஷயம் ராமாயணத்தில் வந்து மோசமானவன் வந்து ராவணன் ஒரு பொண்டாட்டியவே தூக்கிட்டு போயிட்டான் வச்சுட்டு அவன் வந்து அதுக்கப்புறம் ராமன் போயிட்டு சண்டை போடுறான் தன் மனைவி மீட்கிறதுக்காக ராமன் சண்டை போறான் அவன் சைட்ல நியாயம் இருக்குன்னு நினைச்சு சண்டை போறான் ஒரு பொண்டாட்டி தூக்கிட்டு வந்துட்டு இவன் சண்டை போடுறான் அப்ப விபீஷன் அந்த பக்கம் போறான் அதுக்கப்புறம் வந்து கும்பகர்ணன் வந்து இல்ல எனக்கு சாப்பாடு போட்டார் வந்து ராவணன் கூட தான் இருப்பான்னு சொல்லிட்டு சொல்றான் அது எந்த லாஜிக்கும் கிடையாது நான் சத்து போக போகிறேன் ராமனிடம் நாளை ஆனால் என்னை இத்தனை நாள் இந்த உடம்பை வளர்த்த என் அண்ணனோடு நான் வாழ்ந்து செத்து போவான்னு சொல்லி சொன்னதில் லாஜிக் இல்லை அதுக்கப்புறம் ஒரு நாள் ஐ திங்க் எத்தனாவது நாள்னு தெரில அந்த ஒரு போர்ல வந்து எல்லா ஆயுதங்களும் ராவணிடம் தீர்ந்து போகிறது அப்பொழுது ராவணன் சொல்கிறான் இன்று போய் நாளை வான்னு சொல்றான் அதில் லாஜிக் கிடையாது தேங்க்யூ ஸோ மச்